ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பயுமே செட்டிலில் வந்து கேஸை போடும்போது இந்த ஹோல் இருக்குல்ல, இந்த ஹோலுக்கு நேராக இந்த பின்னை வச்சு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அந்த சத்தம் கேட்டால் தான் கரெக்டாக போய் லாக் ஆகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, நூல் வந்து இந்த சைடு வரணும், இந்த சைடு வரணும், இந்த சைடு நம்ம இந்த சைடு வரக்கூடாது, இந்த சைடு வரணும். அப்படி வந்து இப்படி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் சத்தம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டஞ்சினோட நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லூஸாக இருக்கிறத வந்து நம்ம இப்படியே தைச்சோம்னா கரெக்டான நூலை போட்டு தைக்கும்போது கரெக்டான தையல் விழுவாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இதில் ஒரு சின்ன ஒரு கேப் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் வந்து இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் லேசாக நம்பி விட்ட மாதிரி பண்ணிட்டிங்கன்னா எவ்வளோ தேவையோ, அதாவது இது வந்து இந்த ஆட்டம் இல்லாத அளவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதை நம்ம வச்சு இது பண்ணிக்கணும், நம்பி விட்டுக்கணும். லேசாக நம்பி விட்டும்போது அவ்வளோ ஆட்டம் இருக்காது. இப்போ டைட் பண்ணால் டைட் பண்ணால் நிற்கணும், அது மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டானது வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டஞ்சின் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து கலட்டி க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒன் பை ஒன் எடுத்து வச்சுங்க. தெரியலன்னா சில பேருக்கு புதுசாக இருந்தால் டக்குன்னு மாட்ட வராது. ஒன் பை ஒன் பை முன்னையும் பின்னையும் அப்படி வச்சுக்கோங்க, கரெக்டாக அப்படி எடுத்து வச்சுங்க. இப்படி எடுத்துகிட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த இடம் தான் நூலை இழுத்து கொடுக்கும் நமக்கு. இந்த இடம் என்ன செய்யணும்னா சொர சொரன்னு இருந்தாலும் நூலை கரெக்டாக இழுத்து கொடுக்காது. அப்போ என்ன செய்யணும்னா இந்த பாடியோட இந்த டேபிளோட அடிமட்டம் இருக்குல்ல, அதில் வந்து அப்படி லேசாக அப்படி வச்சு நல்லா அப்படி தேய்ச்சிங்கன்னு வச்சுங்களேன். இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கையை வச்சு பார்த்தா நல்லா அப்படி ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நூல் வந்து உங்களுக்கு ஒரே சீராக வரும், ஒரே மாதிரி வரும். உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வந்து கர அப்பப்போ அதை பா பார்த்துக்கணும். அது பார்த்தா தான் நாளைக்கு வந்து தைக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டஞ்சின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டஞ்சினில் போய் ஏதோ நூல் சிக்கியிருந்தாலோ இல்லை வந்து ஏதோ தூசி இருந்தாலோ கண்டிப்பாக கரெக்டான முறையில் நூல் வராது. நல்லா ஸ்மூத்தாக வந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக தைக்கிறதுக்கு வந்து தையல் விழும். அதனால் இதை நம்ம அடிக்கடி இதை வந்து கழட்டி நம்ம க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதை பாருங்கள், அப்புறம் இந்த நெட்டை கழட்டிட்டு ஒன் பை ஒன்னாக அப்படியே கழட்டி வச்சுக்கோங்க. தெரியாதவங்க அப்படி வரிசையாக வச்சுக்கோங்க. வச்சுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து சொர சொர சொரன்னு இருந்தாலும் உங்களுக்கு கரெக்டான தையல் விழுவாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த டேபிள் இருக்குல்ல, இந்த டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேபிளுக்கு அடியிலேயே இப்படி வச்சு இப்படி தேய்க்கணும். இப்படி தேய்ச்சோம்னா, அப்படி தேய்ச்சிட்டு இது போட்டோம்னா இந்த இடம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா ஒரே மாதிரி இருக்கும். ஒரு பிசுறோ இல்லை வந்து ஏதோ ஒரு அழுக்கு கிழுக்கு இருந்தால் கூட அது போயிடுது, அழுக்கு ஏதோ போயிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் மிஷினில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து என்ன போடலாங்கிறத நம்ம பார்ப்போம். நிறைய ஹோல்ஸ் இருக்கும், ஆனால் அதில் வந்து எது எதில் போடுறதுங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அதுக்காக தான் நூலுக்கண்டுக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றாச்சா அங்கே போட்டுக்கணும். ஆப்போசிட்டில் எங்கே ஒரு ஓட்டை இருக்குது பாருங்க, அதுக்குள்ளேயும் ஆயிலை போட்டிங்கன்னா இந்த சைடில் இந்த வீலில் இங்கே வந்துடும் அந்த இடத்துக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஓட்டை இருக்கா, இந்த பாருங்க, இதுலையும் போட்டிங்கன்னா நேராக இதுக்கு போயிடும், உள்ளே இங்கே இருக்க செட்டிலுக்குள்ளே போயிடும். இந்த இருக்கு பாருங்க, இதுலேயும் போட்டிங்கன்னா இங்கே ஒரு ஒரு சின்ன வீல் மாரி இருக்கும் உள்ளே, அது அதே போல் இங்கே ஒன்று இது. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஓட்டை இருக்கா, இதுக்குள்ளேயும் போடணும், இந்த செட்டிலுக்குள்ளே போயிடும். உங்களுக்கு அப்படி வந்து அந்த பக்கமாக போட சிரமமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் இப்படி கூட போட்டுக்கலாம். இந்த சைடு அப்படி நிமித்தி வச்சு கரெக்டாக அந்த அந்த ஜாயிண்ட்டுக்கு போட்டுக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா நீங்கள் கை வச்சு இப்படி இங்கே பாருங்கள், எங்கெங்கே சுற்றுதோ கண்டிப்பாக அந்த இடத்துலலாம் நீங்கள் ஆயில் போடணும். ஆயில் போட்டால் தான் உங்களுக்கு வந்து சத்தம் இல்லாமல் கடக்கு கடக்கு கடக்குன்னு ஓடாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், கடக்கு கடக்குன்னு சத்தம் கேட்கும், சத்தம் மட்டும் தான் கேட்கும். மிஷினை வந்து நல்லா தைக்கிறதுக்கு வராது உங்களுக்கு. நீங்கள் எங்கெங்கே இங்கே பாருங்கள், நீங்கள் சுற்றும் போது எங்கெங்கே ரோலிங் ஆகுதோ அங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும். போட்டால் தான் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடும்.